தோசைக்கல்ல ஐஸ் கட்டியை போட்டால் என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன விஷயம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு புரியும். ஃபஸ்ட்டாக நம்ம சொல்லக்கூடிய டிப்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தோசைக்கல் எடுத்திருக்கேன். இப்போ தோசைக்கல்லை நல்லா பாருங்கள். தோசைக்கல்லை சுற்றி வந்து நல்லா வந்து எண்ணெய் வந்து நிறைய இருக்குது. தோசைக்கல் ஃபுல்லாகவே வந்து அந்த கருப்பு வந்து படர்ந்து போயிருக்கு. அதேமாரி நீங்கள் வந்து தோசை ஊற்றுறீங்க, இல்லைன்னா வந்து சப்பாத்தி இடுறீங்க, நீங்கள் எது செஞ்சாலும் உங்கள் தோசைக்கல்லில் வந்து தோசை ஊற்றும் போது எண்ணெயாக இருக்கும், சப்பாத்தி ஊற்றும் போது கோதுமை மாவு எல்லாமே வந்து தோசைக்கல்லில் வந்து பட்டிருக்கும். நம்ம வந்து நான்ஸ்டிக்காக இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து தேய்ச்சி கழுவோம். அப்போ அந்த கோட்டிங் ஃபுல்லாக வந்து நான்ஸ்டிக்லேருந்து போயிடும். நம்மளுக்கு வந்து கல் வந்து வேஸ்ட் ஆயிரும். நீங்கள் வந்து இரும்புக்கல்லோ இல்லை நான்ஸ்டிக்கல்லோ எதுவாக இருந்தாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஐஸ் கட்டி வந்து எடுத்திருக்கேன். இந்த ஐஸ் கட்டியை வந்து அடுப்பை வந்து சூடுபடுத்துங்க. சூடுபடுத்திட்டு நீங்கள் வந்து தோசைக்கல்லை வைங்க. இப்போ வந்து ஐஸ் கட்டியை வந்து நான் தோசைக்கல்லில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நான் தேய்ச்சி விட்றேன். இப்படி தேய்ச்சி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடு ஓரங்கள் உள்ள எல்லா எண்ணெயும் வந்து அப்படியே வந்து வெளியேறி வந்துடும். அதேமாரி வந்து கோதுமை மாவு வந்து ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த கோதுமை மாவும் வந்து வெளியேறி வந்துடும். அந்த உங்கள் தோசைக்கல் வந்து சுத்தமாக இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை இதேமாரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாவது தடவையும் இதேமாரி ஒரு தடவை க்ளீன் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டு தடவை க்ளீன் பண்ணாவே போதும், உள்ளே உள்ள எல்லா டஸ்ட்டுமே வந்து வெளியேறிடும். இதுக்காக வந்து நீங்கள் சிரமப்பட்டு வந்து தேய்ச்சி கழுவணும்னு அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணவே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதேமாரி உங்களுக்கு வந்து தோசைக்கல்லில் வந்து தோசை ஊற்ற வரல அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஐஸ் கட்டியை வச்சு நல்லா தோசைக்கல்லில் எல்லா இடத்துலையும் வந்து தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா உங்கள் தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். நம்ம செகண்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிப்ஸு. இப்போ நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தான் எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து இந்த முருங்கைக்கீரையை பார்த்தாவே வந்து சாப்பிடவே மாட்டாங்க. முருங்கைக்கீரையில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. இதை எப்படி நம்ம சாப்பிட வைக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையிலேயே எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு டிப்ஸாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரையை வந்து நான் வந்து முருங்கைக்கீரையில் வந்து அந்த பழுப்பான இலைகளை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சுத்தமான இலைகளை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி எதோட மிக்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவோட தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு பொருளையோட மிக்ஸ் பண்ண போகிறேன். இது டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற பொருள் தான். முருங்கைக்கீரை வந்து அப்படியே இலைகளாகவே சேர்க்காம நல்லா அரைச்சி தான் போட போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு தெரியவும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. இதில் வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துருக்காங்களா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஒரு பாத்திரத்தை இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் முருங்கை இலைகளை மட்டும் நான் போடுறேன். இப்போது அந்த இலைகள் ஃபுல்லாத்தையும் நல்லா சுருங்கி நல்லா அந்த சருகு மாதிரி ஆயிரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அரைக்கணும். நம்ம முருங்கைக்கீரை வந்து பச்சையாக இருக்கும்போது அரைச்சோம் அப்படின்னா ஈரமாக இருக்கும்போது நம்ம அரைச்சி வந்து அந்த பொருளை சேர்க்கும் போது கெட்டு போயிடும். அதனால தான் வந்து நல்லா சருகாகிற மாதிரி நம்ம வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணுறோம். இப்போ பாருங்க, அதோடு வந்து நான் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். உப்பு எதனால் சேர்க்குறோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்து கெடாமல், நம்ம அதிகமாக அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அது கெடாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பாத்திரத்தை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து முருங்கை இலைகள் எல்லாம் நல்லா சுருங்கி வந்துடும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுக்கும்போது நல்லா வந்து தூளாயிரும் அந்த முருங்கைக்கீரை. தூளாகும்போது இப்போ வந்து இன்றைக்கி வந்து நான் கோதுமை மாவுலையும் அதுக்கப்புறம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற உப்புலையும் தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், முருங்கைக்கீரை எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் எடுத்து நல்லா வந்து சுற்றி ஒரு சுற்று சுற்றினாவே போதும், நல்லா வந்து தூள் தூளாக ஆயிரும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுற உப்பில் வந்து சேர்க்க போகிறேன். உப்பில் ஏன் சேர்க்க போகிறேன் அப்படின்னா, நம்ம டெய்லியுமே உப்பு வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த சமையலில் வந்து நம்ம முருங்கைக்கீரை இலைகளை சேர்க்கும்போது அப்போ வந்து இந்த பவுடரை சேர்க்கும்போது நம்ம உடல் டெய்லியுமே வந்து அதோட சத்து வந்து நம்ம உடம்புக்கு போய்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம இதனால் வந்து நம்ம உப்பு கெட்டெல்லாம் போகாது, நம்மளுக்கு வந்து சத்துக்கள் தான் கிடைக்கும். பாருங்கள், இதில் வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிடுறேன். பாருங்கள், குழந்தைங்களுக்கு இதில் ஒன்றுமே தெரியாது. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இதேமாதிரி சேர்த்து கொடுக்கலாம். அந்த சத்துக்கள் வந்து உடம்புல போய் சேரும். அதேமாதிரி கோதுமை மாவுலேயும் இன்றைக்கி வந்து சேர்க்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முருங்கை கீரை வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதிகமாகவே வந்து பொடிச்சு வந்து உப்பில் சேர்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கோதுமை மாவுல சேர்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு கிலோ அரை கிலோ அப்படின்னு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தே சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து ரெகுலராகவே நம்ம உணவில் சேர்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிப்ஸ் வீடியோ. முருங்கைக்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் வந்து முருங்கைக்கீரை வந்து டேஸ்ட் பிடிக்காதவங்க அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. அப்படி அவாய்ட் பண்ணக்கூடாது. முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் கூட்டு, குழம்பு இதில் எதில் சேர்த்தாலும் வந்து அதை எடுத்து வச்சுருவாங்க. இதேமாதிரி நீங்கள் பவுடராக அரைச்சி சேர்க்கும்போது அதை எடுத்து வைக்கவே முடியாது. ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம உடம்புக்குள்ளே போகத்தான் செய்யும். அந்த சத்துக்கள் வந்து டெய்லியுமே நம்மளுக்கு வந்து அந்த ரெகுலராகவே வந்து இந்த இரும்பு சத்து வந்து நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த முருங்கைக்கீரை கிடச்சிச்சு அப்படின்னா வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. இதேமாரி யூஸ்ஃபுல்லாக பவுடராக்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி கோதுமை மாவுலேயும் வந்து நான் வந்து இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிட்றேன். ஃபஸ்ட்டு வந்து அடியில் ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு மாவு அடிப்பகுதியில், அதுக்கப்புறம் நடுப்பகுதியில், அப்புறம் மேல் பகுதியில் அப்படின்னு மூணு பிரிவாக பிரித்து நான் வந்து சேர்த்துக்கிட்றேன். அப்போ தான் மிக்ஸ் பண்ணும்போது ஈவனாக வந்து கோதுமை மாவில் வந்து கிடைக்கும். அதிகமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த முருங்கைக்கீரை கிடச்சிதுன்னா வேஸ்ட்டாக மட்டும் ஆக்கிடாதீங்க.
ரெண்டு டிப்ஸும் இன்றைக்கி ரொம்ப பயனுள்ள டிப்ஸாக தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் உங்களை அடுத்தடுத்து மீட் பண்ணுறேன். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.